12th physics 6th lesson ray optics கதிர் ஒளியியல். Image formation in plane mirror page number 3. சமதள ஆடியில் பிம்பம் தோன்றுதல். தமிழ் மீடியமும் பேஜ் நம்பர் 3 தான். இப்போ இது வந்து ஒரு கண்ணாடி, நார்மல் பிளேன், சமமாக இருக்கிற ஒரு கண்ணாடி. இப்போ இதில் வந்து இது வந்து இங்கே வந்து கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு பொருள் இருக்குது. இந்த பொருள் வந்து ஏன்னு வச்சுக்கிறோம். இப்போ இது வந்து என்ன செய்யுது அப்படின்னா, பொருளிலிருந்து ஒளிக்கதிர் போய் கண்ணாடியில் படும். ஸோ பட்டு சொல்லியிருக்கோம் ரிஃப்ளெக்ஷன் ரூல் படி இது வந்து படுற இடம். படுற இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நார்மல் லைன் வரையணும். நார்மல் லைனாக பிளேனுக்கு பெர்பெண்டிகுலர் 90 டிகிரியில் நார்மல் லைன் வரையணும். ஸோ ஒளிக்கதிருக்கும் நார்மல் லைனுக்கும் இடையில இருக்கிற ஆங்கிள் ஐ, இன்சிடெண்ட் ஆகிற ஆங்கிள் ஐ. அதே மாதிரி எவ்வளவு ஆங்கிளில் படுதோ அதே ஆங்கிள் என்ன செய்யும், ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அப்போ ஐ படுற ஆங்கிள் ஐனா ரிஃப்ளெக்ட் ஆகிற ஆங்கிளும் ஐ தான். சரி, இப்போ இந்த பாயிண்ட்டை வந்து என்னன்னு வச்சுக்கிறோம், இந்த பாயிண்ட்டை வந்து பின்னு வச்சுக்கிறோம், இந்த பாயிண்ட்டை வந்து ஓன்னு வச்சுக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு ஒளிக்கதிர் போய் இங்கே பட்டிருக்கு. இதே மாதிரி இன்னொரு ஒளிக்கதிர் போய் படுற மாதிரி இது வந்து நேராக போய் படுதுன்னு வச்சுக்கிறோம். நேராக போய் படுது. இப்போ ரிஃப்ளெக்ஷன் ரூல் படி எவ்வளோ ஆங்கிளில் படுதோ அதே ஆங்கிளில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ இங்கே பாருங்கள், பிளேனுக்கு எவ்வளோ ஆங்கிளில் படுது, 90 டிகிரியில் படுது. அப்போ என்ன செய்யும், 90 டிகிரிலே ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ 90 டிகிரியில் வந்து பட்டு 90 டிகிரிலே திரும்பிடும், ரிஃப்ளெக்ட் ஆகும். சரி, இப்போ ரிஃப்ளெக்ஷன் ஆகிற எதிரொலிக்கிற கதிரை மட்டும் அப்படி பின்னாடி இழுத்துக்கிட்டே வரும். இது எதிரொலிக்கிற கதிர். ஸோ இதை பின்னாடி இழுத்துக்கிட்டே வர்றப்ப அதே மாதிரி இது எதிரொலிக்கிற கதிர், இதை பின்னாடி இழுத்துக்கிட்டு வர்றப்ப இங்கே ஒரு பாயிண்டில் ரெண்டு ஒளிக்கதிரும் சந்திக்கும். ஸோ இந்த சந்திக்கிற இடத்துல தான் இந்த பொருளோட இமேஜ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகும். அதை ஏ டேஷ்னு வச்சுக்கிறோம். கண்ணாடிக்குள்ளே இங்கே மெழுகுவர்த்தி இருக்குன்னா இங்கே மெழுகுவர்த்தி கண்ணாடிக்குள்ளே தெரியும். சரி, இப்போ இந்த பாயிண்ட் வந்து டின்னு வச்சுக்கிறோம், சென்ட்ரு பாயிண்ட். இப்போ கண்ணாடியிலேருந்து பொருள் இருக்கிற தூரம் DO, ஆப்ஜெக்டோட டிஸ்டன்ஸ். கண்ணாடியிலேருந்து இமேஜ் இருக்கிற தூரம் DI. சரி, இப்போ ஃபஸ்ட்டு இப்போ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இது ஒரு லைன், இது ஒரு லைன், ரெண்டுமே வந்து ஒரே பேரலல் லைன், சமமான கோடு. இந்த சமமான கோட்டை, ரெண்டு சமமான கோட்டை கரெக்டாக பிரித்தோம் அப்படின்னா இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் சமமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ரெண்டு சமமான கோட்டை நம்ம ஒரு லைனை போட்டு பிரிச்சிருக்கோம். அப்போ இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் சேம். எது எது? இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும். சரி, இந்த ஆங்கிள் எது எது? DA ஓன்ற ஆங்கிள்.
டிஏஓன்ற ஆங்கிளும் அடுத்து இந்த ஆங்கிள் ஏஓஎன், ஏஓஎன்ன்ற ஆங்கிளும் ரெண்டும் சேமாக இருக்கும். இந்த ஏன்றது ஆங்கிளை குறிக்கிற அந்த இடம், அந்த பாயிண்ட் வந்து நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ நடுவில் ஏ இருக்குன்னா இந்த ஆங்கிள்னு அர்த்தம். இந்த ஓன்றது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ நடுவில் ஓ இருக்குது அப்படின்னா இந்த ஆங்கிள்னு அர்த்தம். ஸோ ரெண்டு ஆங்கிளும் சேம். இது 45 டிகிரினா இதுவும் 45 டிகிரியாக இருக்கலாம். ஸோ அப்போ ரெண்டு ஆங்கிளும் சேம். அதே மாதிரி பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற ட்ரையாங்கிள்ஸ், இந்த ஆங்கிளும் இந்த முக்கோணமும் இந்த முக்கோணமும் சமம். அப்போ இந்த இதுவும் இதுவும் சமம். ஸோ இதுவும் இதுவும் சமம். அப்போ எது எது? டி ஏ டேஸ் ஓ. இங்கே தானே ஆங்கிள் இருக்குது. அப்போ ஆங்கிள் இருக்கிறது என்ன? அது ஏ டேஸ். அப்போ அதுதான் நடுவில் வர மாதிரி எழுதணும். D A dash O O இந்த ஆங்கிளும் அடுத்து எது? இதுக்கு இது ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இந்த ஆங்கிள், இந்த ஆங்கிள் என்னது? ஓன்ற ஆங்கிள் வந்து ஓல நடுவில் இருக்குது. அப்போ ஓ தான் நடுவில் இருக்கிற மாதிரி எழுதணும். அப்போ என் ஓ பி. ஸோ ரெண்டுமே ஆங்கிள் சேமாக தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டும் சேம் அப்படின்னா இதோட வேல்யூவும் சேமாக தான் இருக்கும். So DAO is equal to DA dash O. So ரெண்டோட வேல்யூவும் சேமாக தான் இருக்கும். டிஏஓன்றது எது? டிஏஓ, டிஏஓ இந்த ட்ரையாங்கிள், இதை ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கிறோம். அடுத்து DA dash O, DA dash O இந்த ட்ரையாங்கிள், இதை செகண்டுன்னு வச்சுக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு ட்ரையாங்கிளோட ஆங்கிளும் சேம். அப்போ இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் சேம். அப்போ இது ஒரு 30 டிகிரினா இதுவும் 30 டிகிரியாக இருக்கலாம். அப்போ ரெண்டு ஆங்கிளுமே சேமாக இருந்துச்சு அப்படின்னா கண்ணாடியிலேருந்து இந்த டிஸ்டன்ஸ் டிஓவும் கண்ணாடியிலேருந்து இமேஜோட டிஸ்டன்ஸ் டிஐயும் சேமாக தான் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, கண்ணாடியில் ஒரு பொருளை முன்னாடி வச்சுருக்கோம் அப்படின்னா அது எவ்வளோ தூரத்தில் வைக்கிறோமோ அதே தூரத்தில் தான் கண்ணாடிக்குள்ளேயும் அதோட இமேஜ் உருவாகும்.